இன்றைக்கி எல்லாத்துக்குமே நம்ம ஏர்ன் பண்ணுறது போக ஒரு மாதம் மாதம் தொகை இன்ட்ரெஸ்ட் மாதிரி வந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறாங்க. சில பேர்த்துக்கு வந்து ஏன்சியன்ட் ப்ராப்பர்ட்டி, அதாவது பரம்பரை சொத்து விற்றதுலையோ அல்லது ஒரு எல்ஐசி பாலிசி மெச்சூர் ஆனதுலையோ அல்லது வேறு ஏதாவது வகையிலையோ லம்சமாக ஒரு தொகை வந்திருக்கும். அதை வந்து சேஃபாக எப்படி இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து மாதம் மாதம் எப்படி இன்ட்ரெஸ்ட் மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எல்லாத்துக்கும் பொருத்தமானது Post Office Monthly Income Scheme. இந்த வீடியோவில் மந்த்லி இன்கம் ஸ்கீமோட பெனிஃபிட்ஸு, லிமிட்டேஷன்ஸு, டேக்ஸு, அதுலேருந்து எப்படி மேக்ஸிமம் நம்ம ஃபேமிலிக்கு இன்கம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பாயிண்ட் டு பாயிண்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை கேர்ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிளியராக புரியும். போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து மாதம் மாதம் 11,100 ரூபா பெறுவது எப்படி, அதுதான் இன்றைக்கி வீடியோவோட topic. How to get 11,100 per month as a interest from post office. மாதம் மாதம் வட்டி வருமானமாக 11,100 ரூபா வாங்குறது எப்படி? இந்த வீடியோவோட நோக்கம் என்ன பார்த்தோன்னா, நிறைய பேர் ஒரு மாதம் மாதம் ஒரு வட்டி வருமானம் மாதிரி வரணும்னு நினைக்கிறாங்க. அதுபோல் பேங்கோட ஃபிக்ஸட் டெபாசிட் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே குறைஞ்சிட்டே போயிட்டுருக்கு. Post Office MIS, அதாவது Monthly Income Scheme பற்றி கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் டீட்டெயில் தெரியலன்னு சொல்கிறாங்க. கரெக்டான ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி எப்படி மேக்ஸிமம் ரிட்டர்ன் பார்க்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவோட நோக்கம். Post Office Monthly Income Scheme, how to get maximum benefits, maximum benefits எப்படி கிடைக்க வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சரி, போஸ்ட் ஆஃபீஸ் எம்ஐஎஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கவர்மெண்ட் கேரண்டி கொடுக்கக்கூடிய ஒரு சேவிங்ஸ் ஸ்கீமு. இது மாதம் மாதம் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம எஸ்பி அக்கௌண்ட்டுக்கு வர வைக்கக்கூடியது. லோ ரிஸ்க், ஏற்கனவே நோ ரிஸ்க்னே சொல்லலாம், அந்தளவுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன் அது. சரி, கீ ஃபியூச்சர்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா, மாதம் மாதம் வட்டி வரக்கூடியது. இது 5 வருஷம் பீரியடு. ஃபிக்ஸட் இன்ட்ரெஸ்ட் 7.4%, 7.4% வட்டி கொடுப்பாங்க. கேபிட்டல் ரிட்டர்ன் 5 வருஷம் கிடச்சி நம்ம போட்ட அமௌண்ட்டு அப்படியே வந்துடும். ரீஇன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் 5 வருஷம் கழிச்சு வேணால் திருப்பி இன்னொரு 5 வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம். நோ ரிஸ்க்கு சொல்கிறாங்க இருக்குங்க. சரி, யாரெல்லாம் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிட்டையர் ஆனவங்க. சப்போஸ் ரிட்டையர் ஆனவங்க 60 வயசுக்கு மேலே இருந்தால் சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம் கொஞ்சம் பெட்டராக கூட இருக்கலாம், அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதில் இன்வெஸ்ட் பண்ண முடியாதவங்க, எலிஜிபிள் இல்லாதவங்க இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அல்லது அது இன்வெஸ்ட், அது 30 லட்சம் சீலிங் இருக்குது, அதுக்கு மேலே ஒரு அமௌண்ட்டு வந்தது அப்படின்னா இதில் ஒரு அமௌண்ட்டு இன்வெஸ்ட் பண்ணலாம். சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீம் பற்றி தனியாக வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதையும் பாருங்கள். அதுபோல் கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்ஸ், நம்ம ஷேர் மார்க்கெட்டு, மியூச்சுவல் ஃபண்ட் ரிஸ்க்கே வேண்டாம், கேரண்டியான ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். மாதம் மாதம் எனக்கு குறிப்பிட்ட வருமானம் வந்து கரெக்டாக சொல்கிற மாதிரி சொல்கிறதாக வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். சரி, இன்வெஸ்ட்மெண்ட் லிமிட் பார்த்தோம்னா குறைஞ்சபட்ச லிமிட் வந்து 1000 ரூபா. மேக்ஸிமம் லிமிட் ஒருத்தருக்கு வந்து 9 லட்சம். 2 பேர் ஜாயிண்ட்டாக, சப்போஸ் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த மாதிரி ஜாயிண்ட்டாக ஓப்பன் பண்ணாங்கன்னா 15 லட்ச ரூபா மேக்ஸிமம் லிமிட்டு, அதுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ண முடியாது.
சரி, இன்ட்ரெஸ்ட் கால்குலேஷன் எப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துடலாம். சரி, 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம், நமக்கு 7.4% இன்ட்ரெஸ்ட்னு சொல்கிறோம் அப்படின்னம்னா ஏறக்குறைய வருஷத்துக்கு 7,100 ரூபா நமக்கு வட்டியாக கிடைக்கும். இதே மாதம் மாதம் கொடுக்கும்போது மாதம் மாதம் 614 ரூபா நமக்கு வட்டி கிடைக்கும். இதே 2 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதே 7.4% வட்டிக்கு நமக்கு வந்து 1,233 ரூபா இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும். 5 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணோம்னா நமக்கு 3,083 ரூபா கிடைக்கும். 9 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணோம்னா 9 லட்சம் தான் மேக்ஸிமம் லிமிட்டு, சிங்கிள் ஒருத்தர் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணோம்னா அதே 7.4% இன்ட்ரெஸ்ட்டுக்கு நமக்கு 5,550 ரூபா கிடைக்கும். சரி, நம்ம ஜாயிண்ட்டாக இன்வெஸ்ட் பண்ணுறோம். ஜாயிண்ட் இன்வெஸ்ட் பண்ணால் மேக்ஸிமம் 15 லட்சம் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம். 15 இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு வந்து 9,250 ரூபா மாதம் மாதம் வட்டியாக கிடைக்கும். சரி, இதோட அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி அதிகமாக ரிட்டர்ன் பார்க்க முடியுமா அப்படிங்கிறத அடுத்த கான்செப்ட்டு. சரி, எப்படி மேக்ஸிமம் பண்ணலாம்? கவர்மெண்ட் வந்து நிறைய பெனிஃபிட் ஸ்கீமுக்கெல்லாம் வந்து அப்பர் சீலிங் வச்சுருக்காங்க, சிலது கிடையாது. உதாரணத்துக்கு எதுக்கு இல்லைன்னா ஆர்டி கிடையாது, டைம் டெபாசிட் கிடையாது, கிசான் விகாஸ் பத்ரா, என்எஸ்சி இதுக்கெல்லாம் வந்து எந்த அப்பர் லிமிட்டும் கிடையாது. எத்தனை லட்சம் கோடியோடு இன்வெஸ்ட் பண்ணலாம். இதே சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமு, இப்போ சொல்லிட்டு இருக்கிற MIS scheme, இதுக்கெல்லாம் வந்து அப்பர் லிமிட் இருக்குது. சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமுக்கு 30 லட்சம், எம்ஐஎஸ்க்கு இந்த 9 லட்சம், 15 லட்சம் அந்த மாதிரி சொல்லியிருக்கோம். பிபிஎஃப் செல்வம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷ லிமிட் இருக்குது. ரெண்டுலேயுமே வருஷம் 1.5 லட்சத்துக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ண முடியாது. இதை பற்றி எல்லாத்தையும் பற்றி தனியாக வீடியோ போட்டிருக்கோம். பார்க்கணும்னு நினைக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த வீடியோவும் பாருங்கள். இந்த மேக்ஸிமம் லிமிட் கவர்மெண்ட்டில் வைக்கிறாங்கனாவே அந்த மேக்ஸிமம் யூஸ் பண்ணிக்கிறதா நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அது ஏன்னா அதுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ரைட். இப்போ வந்து இன்னொரு கான்செப்ட் பார்க்கலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட் தான் அதிகபட்சம் அப்படின்னு சொல்கிறாங்க எல்லாருமே. ஜாயிண்ட் அக்கௌண்ட்டுக்கு பதிலாக எப்படி இருந்தாலும் ஜாயிண்ட் அக்கௌண்ட்னா ரெண்டு பேரும் இன்வெஸ்ட் பண்ணணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கலாம். பண்ணும்போது ரெண்டு பேர் சேர்ந்தால் ரெண்டு பேர் நேரில் போஸ்ட் ஆஃபீஸ் போகணும், ரெண்டு பேர் அவங்க KYC update, Aadhaar card, PAN கார்டெலாம் கொடுக்கணும், ரெண்டு பேர் ரெண்டு ஃபோட்டோ கொடுக்கணும். ஒரே விஷயம் ஒரே பாஸ்புக்கை தருவாங்க. இதே ரெண்டு தனித்தனி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணேன் அப்படிங்கிறதா புது கான்செப்ட்டு. சரி, ஒரு சிங்கிள் அக்கௌண்ட்டில் 9 லட்சம், ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் 15 லட்சம், இதுதான் சீலிங்கு. இப்போது ரெண்டு சிங்கிள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் ஒரு பர்சன் ஏ ஹஸ்பண்ட் வச்சுக்கலாமே 9 லட்சம், ஒய்ஃப் பேரில் 9 லட்சம், ரெண்டு பேர் சேரும்போது நமக்கு 18 லட்ச ரூபா பர்மிஷன் ஆகுது. ஸோ அந்த 15ஓட 3 லட்ச ரூபா அதிகமாக இன்வெஸ்ட் பண்ண முடியுது. சரி, எவ்வளோ இன்கம் வரும்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட் ஹோல்டர் 9 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணான்னா அவங்ககிட்ட வந்து 5,550 ரூபா வரும். செகண்ட் ஹோல்டர் அவங்ககிட்ட 9 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா அவங்ககிட்ட வந்து 5,550 ரூபா வரும். டோட்டலாக பார்க்கும்போது நமக்கு 11,100 ரூபா வரும். இதான் ஆரம்பம் சொல்லியிருந்தோம். மாதம் மாதம் 11,100 ரூபா இன்ட்ரெஸ்ட்டாக மட்டும் நமக்கு கிடைக்கிது. ரைட். இப்போது ஏன் ஜாயிண்ட் அக்கௌண்ட் பண்ணக்கூடாதா, அதோட இது என்ன பெட்டர் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட் வந்து மேக்ஸிமம் 15 லட்சம் இன்வெஸ்ட் பண்ண முடியும். மாதம் இன்கம் வந்து 9,250 ரூபா வரும் இன்ட்ரெஸ்ட்டாக. இதே வந்து நம்ம இதில் 18 லட்சம் இன்வெஸ்ட் பண்ண முடியுது. மாதம் இன்கம் வந்து 11,100 ரூபா இன்ட்ரெஸ்ட்டாக பெற முடியும். ஸோ அது ஒரு டேக்ஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். இது வந்து ஒருத்தர் பேர்லேயே தான் எல்லா டேக்ஸ் வரும். இது ரெண்டாக டேக்ஸ் ஸ்ப்ளிட் ஆகுது. அதுவாக ப்ரீமெச்சூர் க்ளோசர், சப்போஸ் இன்வெஸ்ட் பண்ணிடுறோம், ஒரு 4 லட்சம் வேணும், 5 லட்சம் வேணும் அப்படின்னா கூட இது 15 லட்சம் மொத்தமாக ஒரே அக்கௌண்ட்டாக போட்டோம்னா டோட்டலாக நம்ம ப்ரீமெச்சூர் க்ளோஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதுக்கான பெனால்ட்டியில் வந்து பின்னாடி சொல்ல போகிறோம். இது வந்து அந்த தேவையான அமௌண்ட் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
சரி, எவ்வளோ வரும்னு பார்த்தோம்னா சிங்கிள் அக்கௌண்ட்டு 9 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணோம்னா 5550 ரூபா. ஜாயிண்ட் அக்கௌண்ட்டு 15 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணோம்னா 9250 ரூபா கிடைக்கும். இது ரெண்டு சிங்கிள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது நம்ம 18 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ண முடியும். எனக்கு கிடைக்கும் அமௌண்ட்டு 11,100 ரூபா கிடைக்கும். ப்ரீமெச்சூர் க்ளோசர் ரூல்ஸ் என்னங்கிறத ஃபஸ்ட் பார்த்துடலாம். லாக்இன் பீரியட் ஒரு வருஷம், ஒரு வருஷத்துக்குள்ளே நம்ம பணத்தை எடுக்கவே முடியாது. ஒரு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு வருஷத்துலேருந்து 3 வருஷத்துக்குள்ள இன்வெஸ்ட் பண்ணோம்னா நமக்கு 2 வருஷம் பெனால்ட்டி வரும். 3 வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரைக்கும் க்ளோஸ் பண்ணோம்னா 1 வருஷம் பெனால்ட்டி வரும். இன்ட்ரெஸ்ட் வந்து அதுக்குள்ளே மாதம் மாதம் கரெக்டாக வாங்கியிருப்போம். இன்ட்ரெஸ்ட்டில் அப்படியே வந்திருக்கும் க்ளோஸ் பண்ணுற வரைக்கும். அதனால் பிரின்சிபலில் பெனால்ட்டி பிடிப்பாங்க. இதுக்கு வந்து இன்னொரு பெனால்ட்டி அவாய்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு விஷயம் இருக்குது. நம்ம ரெண்டு ஜாயிண்ட்டுக்கு போல் ரெண்டு சிங்கிள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது ஒரு ஆப்ஷன். அதுலேயே அந்த 9 லட்சத்தையே கூட தனியாக பிரித்து ஒரு 3-4 அக்கௌண்ட்டாக பிரித்து ஒரு 3 லட்சம் 1, 2 லட்சம் 2, 1 லட்சம் 2 அப்படி பிரிச்சிட்டோம்னா நமக்கு ஒரு 2 லட்சம் வேணும்னா அந்த 2 லட்சம் அக்கௌண்ட்டை மட்டும் க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம். என்ன ஒரே பாஸ்புக் வந்து ஒரு 4 பாஸ்புக் ஒருத்தருக்கும் வாங்க வேண்டியது இருக்கும். அதனால் இப்போ ஒரு பிரச்சனையும் கிடையாது. எக்ஸ்ட்ரா சார்ஜோ எதுவுமே கிடையாது. நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். எல்லா அவங்க அக்கௌண்ட்டையுமே ஒரே எஸ்பி அக்கௌண்ட்டோட லிங்க் பண்ணிக்கலாம். ஸோ அமௌண்ட் அது வந்து மாற்றுறதோ எடுக்கிறதோ பெரிய இஷ்யூவும் கிடையாது. எல்லாமே ஒரு தடவை பண்ண வேண்டியது தான். ஸோ ஸ்ப்ளிட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுறது இன்னுமே பெட்டராக இருக்கும். சரி, டேக்ஸ் பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்ட் வந்து டேக்ஸபிள் இன்கம் சேரும். சப்போஸ் எல்லாம் சேர்ந்தே நமக்கு 12 லட்சத்துக்குள்ளே தான் இன்கம் வரும் அப்படின்னா எந்த ப்ராப்ளம் இல்லை. டிடிஎஸ் பெனிஃபிட், ஏடிசி பெனிஃபிட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இன்ட்ரெஸ்ட் ரூல்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் ரூல்ஸ் சேஞ்ச் பண்ணுறத பொறுத்து மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டேக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட் பொறுத்த வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் நம்ம டேக்ஸபிளுங்கனால ஃபஸ்ட் ஹோல்டர் யாரோ அவங்க பேருக்கு தான் டோட்டல் அமௌண்ட். உதாரணத்துக்கு மாதத்துக்கு 9250 ரூபா இன்ட்ரெஸ்ட் வரும். வருஷத்துக்கு கணக்கு போடும்போது 1,11,000 வரும் இன்ட்ரெஸ்ட்டாக மட்டுமே. இன்ட்ரெஸ்ட் வந்து டேக்ஸ் இன்கம் சேரும். சப்போஸ் ஒருத்தர் ஒரே அக்கௌண்ட் ஜாயிண்ட்டாக இருக்கும்போது ஃபஸ்ட் ஹோல்டர் பேருக்கு முழுசும் போகும். சரி, இதே ரெண்டு சிங்கிள் அக்கௌண்ட் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா சிங்கிள் அக்கௌண்ட் போது இன்ட்ரெஸ்ட்டும் பிரிஞ்சிருது, ரெண்டாக பிரிஞ்சிருது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் 5550 ரூபா வரும். வருஷத்துக்கு பார்த்தாலும் 66,000 ரூபா ரெண்டு பேருக்கு தனித்தனியாக போயிடும். ஸோ அதனால் டேக்ஸ் வந்து ஸ்லாபில் கரெக்டாக போகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓவரால் பார்க்கும்போது டேக்ஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். லோயர் ஸ்லாபுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரைட், கம்பேரிசன் பார்த்தோம்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் 9250 ரூபா இது வந்து ஃபஸ்ட் ஹோல்டருக்கே ஃபுல்லாக போகும். இதே வந்து ரெண்டு சிங்கிள் அக்கௌண்ட் ஆகும்போது இன்ட்ரெஸ்ட் அதிகமாக வந்தால் கூட 11,100 வந்தாலும் ரெண்டாக பிரிஞ்சிருது. பாதி பாதியே பிரியறதுனால டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். சரி, எப்படி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு எஸ்பி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணும். சப்போஸ் நம்ம ரெண்டு அக்கௌண்ட் ஓப்பன் போடுறப்ப இருந்தால் ஒரு ஜாயிண்ட் எஸ்பி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட் அக்கௌண்ட் எஸ்பி ஓப்பன் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் ரெண்டு செப்பரேட் MIS அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம்னா ரெண்டையுமே அதே எஸ்பி அக்கௌண்டோட லிங்க் பண்ணிக்கலாம்.
ஸோ வழக்கம் போல் KYC, Aadhaar card, PAN card, ரெண்டு ஃபோட்டோ, எப்படி இருந்தாலும் ஜாயிண்ட்டாக இருந்தாலும் தனித்தனியாக ஆதார் கார்டு, பேன் கார்டு, ரெண்டு ஃபோட்டோ எல்லாமே ஒரு செட் கண்டிப்பாக கேட்பாங்க. இது தனித்தனி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஒரே டிஃப்ரென்ஸு ரெண்டு பாஸ்புக் வாங்கணும், அவ்வளோதான். ஒரே எஸ்பிஐக்கு லிங்க் பண்ணிக்கலாம். நமக்கு suppose post office SBI account வேண்டாம், எனக்கு பேங்க் எஸ்பிஐ அக்கௌண்ட் லிங்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட நம்ம எந்த பேங்க் வேணாலும் இசிஎஸ் ஃபார்ம் கொடுக்கணும். இசிஎஸ் ஃபார்ம் சைன் பண்ணி கொடுத்துட்டோம்னா நம்ம சொல்கிற பேங்க்கு அக்கௌண்ட் நம்பர் எழுதி கொடுத்துட்டோம்னா அந்த அக்கௌண்ட்டுக்கு மாதம் மாதம் வட்டி கிரெடிட் ஆயிரும். சரி, இன்வெஸ்ட்மெண்ட் லிமிட் டேக்ஸ் எஃபிஷியன்சி பார்த்தோம்னா கவர்மெண்ட் சில ஸ்கீமுக்கு வந்து அப்பர் சீலிங் வச்சுருக்காங்க, அதுக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் வந்து நமக்கு அதிகபட்சம் அப்பர் சீலிங் 15 லட்சம். இதே சிங்கிள் அக்கௌண்ட் 9 லட்சங்கிறனால ரெண்டு சிங்கிள் அக்கௌண்ட் போடும்போது நமக்கு 18 லட்ச ரூபா வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ண முடியுது. அதே மாதிரி டேக்ஸ் வைஸ் பார்த்தாலும் ஜாயிண்ட் அக்கௌண்ட் வந்து ஃபஸ்ட் ஹோல்டருக்கு தான் எல்லா இன்கம் டேக்ஸும் வரும். இதே வந்து ரெண்டு ஜாயிண்ட்டாக இருக்கும்போது அது ரெண்டாக பிரிஞ்சிருது. ஸோ ஜாயிண்ட் அக்கௌண்ட்டுக்கு பதிலாக ரெண்டு சிங்கிள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது இன்கம் அதிகம் வரக்கு வாய்ப்பு இருக்குது, டேக்ஸ் எஃபிஷியன்சியும் பெட்டராக இருக்குது. ஃபைனலாக பார்த்தோம்னா போஸ்ட் ஆஃபீஸ் MIS scheme வந்து இன்கம் ஸ்டேபிளாக இருக்கிறதுக்கு உதவுது. கேபிட்டல் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்டு 100% சேஃபாக இருக்கும். மேக்ஸிமம் இன்வெஸ்ட் பண்ணோம்னா மேக்ஸிமம் ரிட்டர்ன் கிடைக்கும். ஸோ அமௌண்ட் அக்கௌண்ட் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறது, ரெண்டு பேர்த்துக்கு ஸ்ப்ளிட் பண்ணுறது டேக்ஸ் பர்டனையும் குறைக்கும். போஸ்ட் டேக்ஸ் ரிட்டர்ன் கிடைக்கிறதும் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்.
வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினைக்கிறேன். வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் கொடுத்துட்ருக்கிற மோஸ்ட் ஆஃப் the ஸ்கீமில் கடந்த 25 வருஷமாக இந்த பர்சனல் மணியை இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் வரேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சேர்த்து தான் வீடியோவில் கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா இன்ட்ரெஸ்டிங் வீடியோவும் பாருங்கள்.